அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். திடீர் அனர்த்தங்களிலிருந்து மீள்வதற்கு 50 பில்லியன் ரூபாய் குறைநிரப்பு மதிப்பீடு. சில மாகாணங்களுக்கு இன்று முதல் மழை பெய்யும் சாத்தியம். பாதிக்கப்பட்டவர்களை மீட்கும் நடவடிக்கைகள் தொடர்கின்றன. டிட்வா புயலினால் சுமார் 73 லட்சம் ஏக்கர் வயல் நிலங்கள் பாதிப்பு. ரஷ்ய ஜனாதிபதி இன்று இந்தியாவுக்கு பயணம். அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை, மாத்தளை மாவட்டங்களிலும் இன்று மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் சில இடங்களில் 75 மில்லிமீட்டர் அளவிலான பலத்த மழை வீழ்ச்சி பதிவாகலாம் என திணைக்களம் கூறியுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் பலத்த காற்று வீசுவதுடன் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய ஆபத்துகளை குறைத்துக் கொள்வதற்கு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. இதனிடையே அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை வழமைக்கு கொண்டு வரும் பணிகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. முப்படையினர், போலீசார், ஏனைய அரசு நிறுவனங்கள், பேச்சுவார்த்தை குழுக்கள் மற்றும் வெளிநாட்டு நிவாரண சேவை குழுக்களினால் இந்த பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
கொழும்பு கண்டி பிரதான வீதியின் கடுகண்ணாவு பகுதி போக்குவரத்துக்காக மீள திறக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு கட்டுப்பாடுகளுக்கு அமைய இந்த வீதி திறக்கப்பட்டுள்ளது. இன்று காலை 6 மணி முதல் இரவு 9 மணி வரை மாத்திரம் இந்த வீதி திறக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய ஒரு வழி போக்குவரத்துக்காக மாத்திரம் திறக்கப்பட்டுள்ளதாக வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் பணிப்பாளர் நாயகம் விமல் கண்டம்பி தெரிவித்தார். இதனிடையே அனர்த்த நிலைமைகளினால் இடையூறுகளுக்குள்ளான 176 வீதிகள் தற்போது திறக்கப்பட்டுள்ளன. ஏனைய வீதிகளை வழமைக்கு கொண்டுவரும் பணிகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்படுவதாக வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் பணிப்பாளர் நாயகம் விமல் கட்டம்பி தெரிவித்தார். டிட்வா புயலின் தாக்கத்தால் இதுவரையில் விவசாயத்துறைக்கு சொந்தமான 1707 குளங்கள், 483 அணைகள், 1936 கால்வாய்கள் மற்றும் 328 விவசாய இடங்களில் உள்ள வீதிகள் சேதமடைந்துள்ளதாக அத்தியாவசிய சேவைகள் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். 1,37,255 ஏக்கர் நிலம் அழிவடைந்துள்ளதாகவும் இதுவரை அடையாளம் காணப்பட்டதன்படி 305 சிறு நீர்ப்பாசன கால்வாய்களும் சேதமடைந்துள்ளதாகவும் அத்தியாவசிய சேவைகள் ஆணையாளர் நாயகம் PK Prabha Chandrakeerthi தெரிவித்துள்ளார்.
தடைப்பட்டிருந்த சாலை மேம்பாட்டு ஆணையத்துக்கு சொந்தமான 246 வீதிகள் போக்குவரத்துக்காக மீள் திருத்தப்பட்டுள்ளதாகவும், எனினும் 22 பாலங்கள் முற்றாக சேதமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவற்றில் ஊவா மாகாணத்தில் 6 பாலங்களும், வடக்கு மாகாணத்தில் 4 பாலங்களும், வடமேல் மாகாணத்தில் 4 பாலங்களும், மேற்கு மாகாணத்தில் 3 பாலங்களும், மத்திய மாகாணத்தில் 2 பாலங்களும், கிழக்கு மாகாணத்தில் 2 பாலங்களும், வடமத்திய மாகாணத்தில் 1 பாலமும் உள்ளடங்குகின்றன. நாட்டின் ரயில் மார்க்க கட்டமைப்புகள் கடுமையாக சேதமடைந்துள்ளதாகவும் 1593 கிலோமீட்டர் நீளமுள்ள மொத்த ரயில் மார்க்க கட்டமைப்பில் தற்போது 478 கிலோமீட்டர் மட்டுமே ரயில் இயக்கங்களுக்காக பயன்படுத்த முடியும் எனவும் அடையாளம் காணப்பட்டுள்ளது. சேதமடைந்த தொலைபேசி இணைப்புகளில் 91% மீள்திருத்தப்பட்டுள்ளதாகவும், எனினும் நுவரெலியா மாவட்டத்தின் தொலைத்தொடர்பு வசதிகளை மீட்டெடுக்கும் பணி மேலும் முன்னெடுக்கப்பட வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அனர்த்தத்தால் தடைப்பட்ட மின்சார இணைப்புகளில் 72% வழமைக்கு கொண்டுவரப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. டிட்வா சூறாவளியின் தாக்கத்தினால் 971 வீடுகள் முற்றாக சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் 40,000 வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதாகவும் வீடமைப்பு நிர்மாணிப்பு மற்றும் நீர்வழங்கல் அமைச்சர் டாக்டர் சுசில் ரணசிங்க தெரிவித்தார். இது தொடர்பான கலந்துரையாடல் ஒன்று ஜனாதிபதி தலைமையில் ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெறவுள்ளதாகவும் அமைச்சர் கூறியுள்ளார். திடீர் அனர்த்த நிலைமையினால் ஏற்பட்டுள்ள பேரிடரிலிருந்து மீள்வதற்கு 50 பில்லியன் ரூபாவை மதிப்பிட்டு குறைநிரப்பு மதிப்பீட்டு பிரேரணை பாராளுமன்றத்தில் நேற்று சமர்ப்பிக்கப்பட்டது. நேற்று மாலை இடம்பெற்ற விசேட அமைச்சரவை கூட்டத்தின் போது இதற்கான அனுமதி கிடைக்கப்பெற்றது. 20 மில்லியன் ரூபாய் அபிவிருத்தி நிவாரணங்களுக்காகவும் 30 பில்லியன் ரூபாய் அபிவிருத்தி உதவிகளுக்காகவும் ஒதுக்கப்பட்டுள்ளதாக வீடமைப்பு மற்றும் நீர்வழங்கல் அமைச்சர் சுசில் ரணசிங்க தெரிவித்தார். டிட்வா புயலுக்கு பின்னர் நாட்டை மீண்டும் கட்டியெழுப்பும் நோக்கில் நிறுவப்பட்ட ரீபில்டிங் ஸ்ரீலங்கா நிதியத்தின் கூட்டம் நேற்று நடைபெற்றது. நிதியத்தின் முகாமைத்துவ குழுவின் தலைவர் நிதி பிரதி அமைச்சருமான கலாநிதி அனில் ஜெயந்த பெர்னாண்டோ தலைமையில் இந்த கூட்டம் ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றது. புயலினால் சேதமாகிய அனைத்து துறைகளையும் மீண்டும் கட்டியெழுப்புவதற்கு தேவையான நிதியை தொடர்ந்து திரட்டுவது தொடர்பில் இதன்போது விரிவாக கலந்துரையாடப்பட்டது. இதற்கமைய நிதி திரட்டுதல் தொடர்பாக எடுக்கப்பட வேண்டிய மூலோபாய நடவடிக்கைகள் தொடர்பில் வெளிநாட்டு தூதுவர்கள், சர்வதேச நிறுவனங்கள் மற்றும் வெளிநாட்டில் தொழிற்புரியும் இலங்கையர்களை தொடர்புபடுத்துவது குறித்து இதன்போது விசேட கவனம் செலுத்தப்பட்டது. அத்துடன் நாட்டை மீண்டும் கட்டியெழுப்புவதில் நாட்டில் உள்ள அரச, தனியார் நிறுவனங்கள் மற்றும் தனிநபர்களிடமிருந்து ஆதரவை பெறுவது உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் தொடர்பிலும் இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளது. ரீபில்ட் ஸ்ரீலங்கா நிதியத்தின் உறுப்பினர்கள் உள்ளிட்ட அரசு மற்றும் தனியார் துறைகளைச் சேர்ந்த ஏனைய உறுப்பினர்களும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டுள்ளனர். பாராளுமன்றத்தில் நேற்று தெரிவிக்கப்பட்ட சில கருத்துக்கள் அடுத்து.
நாங்கள் இந்த நாட்டு மக்கள் என்ற ரீதியிலே ஒன்றாக சேர்ந்து பயணிக்க வேண்டும். இந்த நேரத்திலே இந்த அனர்த்தம் ஏற்படுகின்ற இந்த காலகட்டத்திலே நாங்கள் அரசியல் பாகுபாடுகளை அனைத்தையும் நிறுத்திவிட்டு அரசியல் செய்யாமல் அல்லது இந்த நாட்டின் ஆட்சியை பிடிப்பதற்கோ அல்லது வேறு சதித்திட்டங்களை செய்வதற்கோ உடந்தையாக இருக்காமல் நாங்கள் நாட்டு மக்கள் என்கின்ற ரீதியிலே ஒன்றாக சேர்ந்து பயணித்து இந்த நாட்டு மக்களை பாதுகாக்க வேண்டிய கடமை பொறுப்பு இந்த உயரிய சபையிலே இருக்கின்ற அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் இருக்கின்றது. விசேடமாக இந்த இக்கட்டான நேரத்திலே அரச அதிகாரிகள் மிகவும் கடின உழைப்பை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கான ஒத்துழைப்பையும் ஒத்தாசையும் வழங்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் இருக்கின்றது.
குறை கூறுவதை நிறுத்துங்கள். அரசாங்கத்தை நாங்கள் அது செய்யவில்லை இது செய்யவில்லை என்று குறை கூறுவது இந்த நேரத்திலே சாத்தியமற்றது என்பதை நான் இங்கு குறிப்பிட விரும்புகின்றேன். எங்களுடைய அயல் நாடான இந்தியாவை பற்றி பிடிப்போம். இந்திய நாட்டினுடைய அதிமேதகு பிரதமர் அவர்களும் அந்த நாட்டு மக்களும் தமிழ்நாட்டு முதலமைச்சரும் எல்லோருக்குமாக நான் நன்றியை சொல்லிக் கொள்ளுகிறேன் எனது இலங்கை நாட்டு மக்கள் சார்பாக. ஜனாதிபதி அவர்களுக்கு நான் நன்றி சொல்ல வேண்டும். இரவு பகலாக இந்த அனர்த்தத்தை அதை நிவர்த்தி செய்கின்ற வகையிலே ஜனாதிபதி அவர்கள் முழு மூச்சாக தூங்காமல் எங்களுடைய நாட்டு மக்களை பற்றி சிந்திக்கின்ற ஒரு ஜனாதிபதியும் இந்த அரசாங்கத்திற்கும் முப்படையினருக்கும் இந்த வகையிலே நான் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். வெறுமனே நாங்கள் எதிர்கட்சியிலே இருந்து குறை சொல்வதிலே அர்த்தம் இல்லை. இந்த நேரத்திலே நாங்கள் சேர்ந்து செயல்பட வேண்டும்.
சக்தி சிரச நிவாரண யாத்திரைக்கு மக்கள் வழங்கிய நிவாரணப் பொருட்களை தரைவழி, கடல்வழி மற்றும் வான் மார்க்கத்தினூடாக நிர்கதியான மக்களிடம் கையளிக்கும் நடவடிக்கை தொடர்ந்தும் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
முப்படையினர், போலீஸ், நிவாரண சேவை குழுக்கள் மற்றும் தன்னார்வமாக முன்வந்த பாரிய அளவிலானோரின் உதவியுடன் இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்படுகின்றது. அனர்த்த நிலைமை ஆரம்பமாகி 24 மணித்தியாலங்கள் கடப்பதற்கு முன்னரே பாதிக்கப்பட்ட மக்கள் காணப்பட்ட பல்வேறு பகுதிகளுக்கும் சென்று அத்தியாவசிய பொருட்களை பகிர்ந்தளிக்க சக்தி சிரச நிவாரண யாத்திரை நடவடிக்கை எடுத்திருந்தது. நேற்றைய தினமும் அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்ட பல பகுதிகளுக்கும் சக்தி சிரச நிவாரண யாத்திரை நிவாரணப் பொருட்களை கொண்டு சென்றது. சில பகுதிகளில் விமானப்படையின் ஹெலிகாப்டர்களின் ஊடாக நிவாரணப் பொருட்கள் கொண்டு செல்லப்பட்டன. இலங்கை விமானப்படை, சர்வோதய அமைப்பு, இலங்கை உயிர் பாதுகாப்பு சங்கம் என்பன சக்தி சிரச நிவாரண யாத்திரையுடன் இம்முறை இணைந்துள்ளன. ராணுவ தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் லசந்த ரொட்ரிகோவின் கண்காணிப்பில் இலங்கை இராணுவமும் சக்தி சிரச நிவாரண யாத்திரைக்கு பங்களிப்பு நல்குகின்றது. கொழும்பு 2 பிரேப்ரூக் பிளேஸில் உள்ள சக்தி சிரச தலைமையகம், தெபானம கலையகம், கண்டி சிட்டி சென்டரின் முதலாம் மாடியில் தொடர்ந்தும் நீங்கள் நிவாரணப் பொருட்களை கையளிக்க முடியும். இதனிடையே மற்றொரு நிவாரணப் பொருள் சேகரிப்பு மையம் காலி காந்துவத்த பகுதியில் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. சக்தி சிரச நிவாரண யாத்திரைக்காக பருப்பு, அரிசி, நூடுல்ஸ், பிஸ்கட், சோயா, டின்மீன் மற்றும் சுகாதார பொருட்கள் உள்ளிட்ட நன்கொடைகளை எம்மிடம் கையளிக்கலாம்.
தமிழகத்தில் தொடர்ந்தும் மழை. கடும் குளிர் காரணமாக காய்ச்சலால் பாதிக்கப்படுபவர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பு. ரஷ்ய ஜனாதிபதி 2 நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு இந்தியாவுக்கு இன்று பயணம். அமெரிக்காவில் உருவாகியுள்ள பனிப்புயலில் 5 மில்லியனுக்கும் அதிகமானோர் பாதிப்பு. இவை உள்ளிட்ட சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்து. தமிழகத்தின் தொடர்ந்து மழை பெய்து வருவதால் கடும் குளிர் காரணமாக காய்ச்சலால் பாதிக்கப்படுபவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக தமிழக செய்திகள் குறிப்பிடுகின்றன. தமிழகத்தின் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்து ஒரு வாரமாக புயல் மழையால் கடும் குளிர் நிலவி வருகின்றது. இந்த பருவநிலை மாற்றத்தினால் காய்ச்சல் அதிகரித்துள்ளது. வீதிகள் மற்றும் மக்கள் குடியிருப்புகளில் தேங்கும் மழை நீரினால் டெங்கு பரவும் அபாயம் அதிகரித்து வருவதாகவும் டெங்கு காய்ச்சலால் பாதிக்கப்படுபவர்களின் எண்ணிக்கையில் அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே மத்திய, மேற்கு மற்றும் அதையொட்டிய வடமேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தெற்கு ஒடிசா, வடக்கு ஆந்திரா இடையே நேற்றிரவு கரையை கடந்துள்ளது. இதன் தாக்கத்தினால் தமிழகத்தின் இன்று முதல் எதிர்வரும் 8ஆம் தேதி வரை சில இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்ட செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தமிழகத்தில் இன்று காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, சேலம் மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக எதிர்வு கூறப்பட்டுள்ளது. தென் தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா மற்றும் அதையொட்டிய குமரிக்கடல் பகுதிகளிலும் மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் 2 நாட்கள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு இந்தியாவுக்கு இன்று செல்லவுள்ளார். இதனை முன்னிட்டு இந்தியாவில் 5 அடுக்கு பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இந்திய ரஷ்ய வருடாந்த உச்சி மாநாட்டில் பங்கேற்பதற்காகவே ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் இந்தியாவுக்கான உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொள்ளவுள்ளார்.
இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் அழைப்பினை ஏற்று புட்டின் இந்த விஜயத்தை மேற்கொள்வதாக இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சின் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்திய ரஷ்ய எரிசக்தி உறவுகளை வலுப்படுத்துவதே இந்த விஜயத்தின் பிரதான நோக்கமாகும். வர்த்தகம், விண்வெளி, அணுசக்தி, தொழில்நுட்பம் குறித்தும் இருநாட்டு தலைவர்களும் கலந்துரையாட உள்ளனர். ரஷ்யாவிடமிருந்து மசகு எண்ணெய் இறக்குமதி செய்யக்கூடாதென அமெரிக்கா வலியுறுத்தி வரும் நிலையில் இந்த சந்திப்பு நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும். இதனிடையே ரஷ்ய ஜனாதிபதியின் பிரத்யேக பயணத்துக்காக அவர் பயன்படுத்தும் பாதுகாப்புடன் கூடிய சொகுசு கார் இந்தியாவுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. மேம்படுத்தப்பட்ட தொழில்நுட்பங்களுடன் நகரும் பாதுகாப்பு அரண் என குறித்த கார் அழைக்கப்படுகின்றமை விசேட அம்சமாகும். ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் டெல்லி பாரத் மண்டபத்தில் நடைபெறும் விசேட நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள உள்ளதுடன் இந்திய குடியரசுத் தலைவர் மாளிகையில் இடம்பெறவுள்ள விசேட விருந்துபசாரத்திலும் கலந்து கொள்ள உள்ளார். அமெரிக்காவில் கடந்த 2ஆம் தேதி தொடக்கம் குளிர்காலம் ஆரம்பித்துள்ளது. கடந்த ஒரு வாரத்தில் மாத்திரம் 2 பனிப்புயல் தாக்கியிருந்த நிலையில் மீண்டும் ஒரு பனிப்புயல் உருவாகி வருவதாக அந்நாட்டு வானிலை அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். கடும் பனிப்புயலினால் அமெரிக்காவின் New York, Vermont, New Hampshire, Massachusetts மற்றும் மைனேயின் சில பகுதிகளில் உள்ள 5 மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். கொலராடோ மாகாணத்தின் ராக்கி மலைப்பகுதியில் ஒரு அடி உயரத்துக்கு பனி விழுந்துள்ளது. கன்சாஸ் சிட்டியில் 10 சென்டிமீட்டர் அளவும், சென்ட் லூசியஸ் பகுதியில் 7 சென்டிமீட்டர் அளவும் பனி பதிவாகியுள்ளது. இதனிடையே அமெரிக்காவின் வடமேற்கில் மோண்டோனா முதல் கிழக்கு கடற்கரையில் உள்ள மைனே வரை 2500 கிலோமீட்டர் நீளத்துக்கு 27 மாகாணங்களுக்கு அதிதீவிர பனிப்புயல் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மலர்ந்திருக்கும் இந்த நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். வணக்கம்.